சென்னை தாம்பரம் அடுத்த செம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் Tamilarasan, வயது 24. தனியார் சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு படித்து வருகிறார். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக இளைஞரணி செயலாளராக உள்ளார். தன்னுடன் சட்டக்கல்லூரியில் படிக்கும் இளம்பெண்ணை 12ஆம் வகுப்பு முதலே Tamilarasan காதலித்து வந்துள்ளார். 6 ஆண்டுகளாக இருவரும் காதலித்து வரும் நிலையில் திருமணம் செய்ய முடிவெடுத்தனர். காதலியை தனது வீட்டிற்கு அழைத்து சென்று பெற்றோரிடம் அறிமுகப்படுத்தினார். கணவராக வரப்போகிறவர்தானே என்று நினைத்து அந்த இளம்பெண் Tamilarasan சொல்படியெல்லாம் நடந்துள்ளார். வசதியான வீட்டு பெண் என்பதால் Tamilarasan கேட்டபோதெல்லாம் பணம் கொடுத்துள்ளார். அக்கா திருமணம் நடந்தால்தான் அடுத்து நாம் திருமணம் செய்ய முடியும் என சென்டிமெண்டாக பேசியுள்ளார். அதை நம்பி பல லட்சங்களை கொடுத்துள்ளார். கார், புல்லட், ஐபோன் என வாங்கி தந்துள்ளார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக 30 லட்சம் ரூபாய் மற்றும் 20 சவரன் தங்க நகைகளை காதலியிடமிருந்து Tamilarasan வாங்கியுள்ளார். அதன் மூலம் அக்கா திருமணத்தை நடத்தி முடித்துள்ளார். ஒரு நாள் Tamilarasan வைத்திருந்த லேப்டாப்பை காதலி வாங்கி நோண்டி பார்த்தார். கடும் அதிர்ச்சியடைந்தார். பல பெண்களுடன் நெருக்கமாக இருப்பது போன்ற போட்டோக்கள், வீடியோக்கள் இருந்தன. தன்னை போல பல பெண்களை Tamilarasan காதலித்து வருவதை அறிந்ததும் இளம்பெண் நொறுங்கி போனார். இதனால் Tamilarasan காதலை துண்டித்த அந்த இளம்பெண் தான் கொடுத்த பணம், நகைகளை திரும்ப கேட்டுள்ளார். பணத்தை தர மறுத்த Tamilarasan காதலியை மிரட்டியுள்ளார். நாம் இருவரும் தனிமையில் ஒன்றாக இருக்கும்போது வீடியோ எடுத்து வைத்துள்ளேன், அதை இன்டர்நெட்டில் போட்டுவிடுவேன் என மிரட்டியுள்ளார். இதுகுறித்து அப்பெண் பெற்றோரிடம் கூறினார். அதைத் தொடர்ந்து சிட்லப்பாக்கம் மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. திருமணம் செய்வதாக கூறி தன்னுடன் பலமுறை உறவு கொண்டார். 30 லட்சம் ரூபாய் பணம், 20 சவரன் நகைகளை ஏமாற்றி வாங்கிக் கொண்டார். நெருக்கமாக இருந்ததை வீடியோ எடுத்து மிரட்டுகிறார். என்னை போலவே இன்னும் 5-6 பெண்களை காதலிப்பது போல நடித்து பணம், நகைகளை பெற்று மோசடி செய்துள்ளார். Tamilarasan மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நகை பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என இளம்பெண் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரித்தனர். இன்ஸ்டா மூலம் இளம் பெண்களுடன் பேசி பழகி காதல் வலையில் வீழ்த்துவதை Tamilarasan வாடிக்கையாக கொண்டுள்ளார். ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி, கேரளாவைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி என மேலும் சில இளம் பெண்களை Tamilarasan காதலிப்பதும் தெரிய வந்தது. அவரது லேப்டாப் மற்றும் செல்போனில் 10க்கும் மேற்பட்ட பெண்களின் ஆபாச வீடியோக்கள் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அதைத் தொடர்ந்து Tamilarasan ஐ சிட்லப்பாக்கம் போலீசார் கைது செய்தனர். பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதைத் தொடர்ந்து Tamilarasan ஐ போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.